ம் ம் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்த்துடலாம். காரணம் என்னவென்றால் பல அதிரடி சம்பவங்க. இன்று அமெரிக்கா போட்ட பிளான் ஆல்மோஸ்ட் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம நினைக்கலாம். நம்ம காரணம் என்னென்னா, பெரிய ஒரு தாக்குதல், இது வரைக்கும் இல்லாத ஒரு தாக்குதலை ரஷ்யா மீது உக்ரைன் தொடுத்திருக்காங்க. எமினி ஹவுதிகள் இங்கே இஸ்ரேல் மீது வந்து தொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு தாக்குதலும் என்ன ஒரு பெரிய திருப்புமுனை அப்படின்னா, ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை அப்படியே அந்த மாதிரி ஸ்மூத்தாக தெரிஞ்சது, பட் வெர்ஜாக இருக்குது. ஏன்னா நேற்று பைடன் அவர்கள் சொன்ன தகவலும் இந்த தகவலும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேறு மாதிரி திசை திரும்புகிற மாதிரி தெரியுது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் சூரியன் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓ பெரிய அளவுக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இரண்டாவது நாள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். முடிந்த அளவுக்கு கிளிப்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு நான் போடுறேன். நான் அதுக்கு எனக்கு டைம் ஒதுக்க முடியல, வேறு ஒன்றும் இல்லை, அதனால தான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே மிக முக்கியமான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ண போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் தகவல், இந்த நம்ம தந்தி டிவியோட டாப்பிக்கை பார்த்துட்டு போயிடலாமே, நல்லா இருந்தது. வடகொரியா மீது கை வைத்த உக்ரைன், கிம்மிடம் உயிருக்கு விலை பேசும் ஜெலன்ஸ்கி அப்படின்னு போட்டு பயங்கரமாக போட்டிருந்தாங்க. அப்படியே எங்கள் அப்பான்ற மாதிரி அவருடைய விளக்கங்கள் கூட நல்லா பார்த்துருந்தேன் நான். வடகொரியா வீரர்களோட உயிருக்கு விலை பேசி கிம் ஜாங் உன் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரியும், இங்கே பாருங்கள் கிம் ஜாங் உன், இதே மாதிரி தான் உங்கள் வீரர்களோட நிலைமை, வந்தீங்கன்னா தேவையில்லாமல் என்கிட்ட அடிபட்டு செத்து போயிடுவீங்க, ஏன் எப்பா இங்கே வரீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு எச்சரிக்கை மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இந்த மிரட்டல் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இன்று உக்ரைன் நடத்திய தாக்குதல் இருநூறு ட்ரோனு ஒரு பத்து ஏடிஏசிஎம்எஸ் மிசைல்ஸ் மூலிமா அதிரடி தாக்குதல். மொத்தம் ரஷ்யாவில் இருக்க அந்த அவருடைய வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள், பக்கத்தில் தெரியுது. இந்த தாக்குதல் எல்லாமே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிலைகள் மீது, குறிப்பாக டியூலா ரீஜியன் வாங்க, இன்னொன்று வந்து காசா ரீஜியன் சொல்லுவாங்க, காசன் கேஏஇசட்என் காசன் ரீஜியன் வாங்க. இந்த இரண்டு ரீஜியனில் நடத்தப்பட்ட தாக்குதலுங்க பெரிய ஒரு தாக்குதல். ஓரளவுக்கு இடைமறிச்சிட்டேன் அப்படின்னு ரஷ்யா தரப்பில் சொன்னால் கூட இடைமறிக்கலை. நிறைய இடத்துல நிறைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்தவண்ணம் தான் இருக்கிறது. தொடர்ந்து ரஷ்யா வந்து ரெட் லைன் இங்கே வரப்பா, நாங்கள் ஒரு ரெட் லைனை போட்டுறோம், அந்த ரெட் லைனை நீங்கள் வந்து கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கோம். கரெக்டாக இந்த நாள் நெருங்க நெருங்க போலந்தை சுற்றி நேட்டோ படைகள் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ண போகிறாங்க. அவங்க எல்லா நிலைமைக்கும் அவங்க தயாராக இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறோம். அதற்கான ஒரு அறிவிப்பாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அறிவிப்பு அப்படின்னா அவ்வளோதான்பா. உங்கள் ரெட் லைன் ரெட் லைன் என்ன? உங்கள் ரீஜனுக்குள்ளே தாக்கல் நடத்தக்கூடாது, ஏடிஎஸ்இஎம்எஸ் மூலியமாக நாங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. அது எல்லாமே பயன்படுத்தி இந்த தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்காங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்குன்றதுக்கான ஒரு எச்சரிக்கை. அதற்கான வீடியோ பதிவுகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அப்படி தான் தெரியுது. ஸோ இனி ரஷ்யா என்ன மாதிரியான பதிலடிகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அமெரிக்கானுடைய கனவை கொஞ்சம் கொஞ்சமாக நினைவாக்கிட்டு இருக்காங்க நனவாக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இன்னும் என்ன ஆல்மோஸ்ட் இன்னைக்கு பதினாலு, இன்னும் ஒரு ஆறே நாள், ஆறு நாளுக்குள்ளார இந்த ஆறு நாளில் வரக்கூடிய ஆறு நாள் இருக்குல்ல, இந்த ஆறு நாள் மிக முக்கியமான நாட்களாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான மிகப்பெரிய தாக்குதல் திட்டங்களை நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு எக்ஸாம்பிளாக நான் இன்னொன்று கூட சொல்ல விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் கீழே கருங்கடல் பகுதியில் இதுதான் டர்க்கி ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. டர்க்கி ஸ்ட்ரீம்னா அந்த கேஸ் பைப் லைனு. இந்த டர்க்கி ஸ்ட்ரீம்னுடைய மெயின் பேஸ் சென்டர் இருக்கு இல்லையா, அந்த சென்டர் மீது ஒன்பது யூஏஇ ட்ரோன் மூலியமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதுதான் ஐரோப்பாவுக்கு அடுத்த கட்ட சப்ளை. ஐரோப்பாவுக்கு அடுத்த கட்ட சப்ளை அப்படின்னா ஏற்கனவே உக்ரைன் வழியாக வரக்கூடிய அந்த கேஸ் ஹப்பை நிறுத்திட்டாங்க. இப்போ அடுத்து என்னன்னா டர்க்கி ஸ்ட்ரீம் வழியாக இந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ இந்த டர்க்கி ஸ்ட்ரீமையும் மெயினாக நேற்று இரவு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது கூட ஒரு சில இடத்துல வந்து சேதாரமாயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டர்க்கி ஸ்ட்ரீம் வந்து துருக்கி வழியாக வந்து அப்புறம் துருக்கியிலிருந்து கொண்டு போகிறாங்க. இவங்களுக்கு அது முக்கியம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவிலிருந்து வெளிவரக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களை நம்ம டோட்டலாக க்ளோஸ் பண்ணுன்ற எய்மில் அது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதற்கு துருக்கி தரப்பில் எதுவுமே சொல்லலை. இன்னொரு ரஷ்யாவுக்கு ஒரு ஒரு ரஷ்யா தரப்பில் அவங்களுக்கு பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ அந்த பொருளாதார தடைகள் இருக்கு இல்லையா, பொருளாதார தடைகள் குறிப்பாக இப்போ கடல் வழியில் உறிஞ்சி எடுக்கப்படுகிற அந்த ரிசோர்ஸ் எல்லாமே டோட்டலாக நீங்கள் ஒரு பேரலுக்கு, அதாவது க்ரூட் ஆயில் ஒரு பேரலுக்கு அறுபது டாலருக்கு மேலே நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் எழுபத்தி ரெண்டு டாலர் எழுபத்தஞ்சு டாலர் வந்தால் கூட அதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாது, அறுபது டாலருக்குள்ளே கொண்டு வரணும். அதையும் மீறி ஒரு மூன்று கப்பல்களில் நீங்கள் ஷிப் கொண்டு எங்கள் வழியாக கொண்டு போகக்கூடாதுன்றாங்க. அதற்கு சீனா நேற்றிலிருந்து, நேற்றுனா கடந்த ஒரு வார காலமே சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி அமெரிக்காவால் தடை விதிக்கப்பட்ட அந்த எண்ணெய் நிறுவனங்களோட கப்பல் நான் எங்கள் போர்ட்டுக்குள்ளேயும் கொண்டு வராதீங்க, பெரிய சிக்கலாக இருக்குது, எங்கள் நிறுவனங்களும் பாதிக்கப்படுதுன்றாங்க. இந்தியாவும் என்ன பண்ணிட்டாங்க அடிஷ்னலாக, இல்லை இல்லை எங்கள் நிறுவனங்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுதுன்றாங்க. இன்று கேஸ்ப்ரோம் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, கேஸ்ப்ரோம் நிறுவனம் ஆல்மோஸ்ட் அவங்க நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே லாஸ், அவங்க ஊழியர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பணி நீக்கம் செஞ்சுருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கரெக்டாக நெருங்க நெருங்க கொஞ்சம் அமெரிக்கா தரப்பில் நாங்கள் சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் இதை தான் எதிர்பார்த்தோம், ரஷ்யாவுக்கான நெருக்கடிகளை ஆல்மோஸ்ட் நாங்கள் எந்த அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கணுமோ அதில் நாங்கள் சக்ஸஸ் தான் பண்ணியிருக்கோம். இதில் நாங்கள் ஒரு பக்கம் அதை எங்கள் மக்கள் தாங்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது தோல்விகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நாங்கள் சக்ஸஸ்ன்னு இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் அவர்களுமே வந்து பெரிய அளவுக்கு நான் பொருளாதார தடைகளை நீக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாருன்னா, பொருளாதார தடைகளை நீக்கிறேன்னு இன்ன வரைக்கும் அவர் சொல்லவே கிடையாது. அதில் அதான் வியாபாரி இல்லையா, தனக்கு என்ன மாதிரியான சாதக பாதங்கள் வரும், அந்த சாதக பாதங்கள் எல்லாமே தனக்கு பாசிபிலிட்டிஸ் வந்ததுன்னா நீக்க வரலன்னா நீக்க மாட்டார். ஸோ நம்ம இன்னும் ஒரு ஆறு நாள் வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு காலகட்டத்துக்குள்ளே போக போகிறோம் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. சரி, அப்படியே நம்ம இந்த பக்கம் இஸ்ரேல்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா, நேற்று ஆல்மோஸ்ட் அப்படிதாங்க சொன்னாங்க, நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், பேச்சுவார்த்தை நெருங்கிட்டோம், கொட்டசாமி ரெண்டு பேரும் வாங்க கையெழுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் ஃபுல்லாக அப்படி கழுத்தை பிடிச்சி அழுத்தி அப்படியே கையெழுத்து போடுற மாதிரி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, பைடன் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான ப்ரெஷர் போத் சைடு இரண்டு தரப்புலையும் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புலையும் சொல்கிறாங்க. இந்த எல்லா ப்ரெஷர் எல்லாம் தாண்டி நேற்று இரவுல அப்படிதாங்க சொன்னாங்க. ஆனால் நேற்று இரவு இரண்டு பெரிய சம்பவம், காசாவுக்குள்ளார பெரிய தாக்குதல், இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது நடத்திய தாக்குதல். சரி, இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்னா, எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய வீடியோ பதிவும் பாருங்க, அதிகாலை மூணு மணி அளவில் மூணு மணி அளவில் குறிப்பாக இங்கே டெல்லவியூவை நோக்கி தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆல்மோஸ்ட் இது சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி தான் எமினி ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக அமெரிக்காவுடைய போர் கப்பல் ஒரு பக்கம் தாக்கல் நடத்தி அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இப்போ இந்த ஒரு தாக்குதலை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நாங்கள் நீங்கள் சீக்கிரம் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும், இல்லைன்னா நாங்கள் எங்கள் தாக்குதலை தொடர்ந்து அழிச்சிட்டு தான் இருப்போன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகளோட மிரட்டல் நேற்று அதிகாலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தா உள்ளே அதாவது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இடைமறித்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாலும் ஒரு சில வீடியோ பதிவுகள் பெரிய அளவுக்கு உள்ளே வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக ஒரு சில பத்திரிகைகள் இன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த டிக்டாக் இருக்குல்ல, டிக்டாக் நிறுவனம் அமெரிக்காவில் ஆல்மோஸ்ட் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சீன நிறுவனமான டிக்டாக்கு ஒரு சில பேச்சுவார்த்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து எலான் மஸ்க்கு வித்துடுங்க, வித்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தடைகளை நீக்கிறோம், இல்லை அவங்க நாங்கள் எங்கள் நிறுவனத்துக்கு வரதுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ டிக்டாக்கும் வந்து எலான் மஸ்க்கு கிட்ட போகிறதா வந்து அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ எந்த ஒரு நிறுவனம் பெரிய அளவுக்கு வளர்ந்தாலும் ஈஸியாக அவங்கள மிரட்டி தன் வழிக்குள்ளே கொண்டு வந்து ஈஸியாக வேலைக்கு வாங்கிட்டு நம்ம என்றைக்குமே நம்பர் ஒன்னாகவே இருந்துக்கலாம் இல்லையா? இது வந்து நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன்லேருந்து நம்ம தொடங்கணும் அப்படின்னா அடுத்து ஒவ்வொரு நிறுவனமாக எடுத்துக்கலான்றாங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல், இது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்.
டென்மார்க்கினுடைய இன்டெலிஜென்ட் பயங்கரமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. வேற லெவல் இது வந்து அந்த இன்டெலிஜென்ட் வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க டென்மார்க்கில். நான் நார்மலாகவே வந்து இவருக்கு அந்த ஐடியாவே கிடையாது. யாருக்கு? ட்ரம்ப்புக்கு வந்து கிரீன்லாந்தை கைப்பற்றணும் அப்படின்னா ஒரு ஐடியாவே கிடையாது. இதை யார் இந்த அளவுக்கு அவர் தூண்டி விட்டது அப்படின்னா புட்டின் அவர்கள் தான். புட்டின் அவர்கள் தான் ஏதோ ரகசியமாக பேசி தூண்டி விட்டுருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்டெலிஜென்ட் தகவலை கொடுத்துருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் இந்த குடிக்கிறவனை கூட விட்டுருவாங்க. என் வீட்டுக்காரனும் சரி, இல்லை என் பையனும் சரி குடிக்கிறான், அவனை கொண்டு கூட்டு போயிட்டு இவன் தான் என் பையனை கெடுக்கிறான், கூட்டு போய் கூட்டு போய் சரக்கு வாங்கி கொடுக்குறான்னு திட்டுறாங்கல்ல, அந்த கதையாக இருக்குது. இவங்க அது கூட ஏதோ ஒரு ஒரு வகையில் பேசி கூட்டு போய் ஊற்றி கொடுக்குறாங்க, சரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பட் இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? என் பாஸ் ரெண்டும் எதிரி நாடுன்றீங்க, எல்லாத்துக்கும் நீ எதிரின்றீங்க, ஆனால் கடைசியில் இதற்குமா இப்போ வந்து ரஷ்யா தரப்புல நினைப்பாங்க, ஏப்பா இதுக்கும் நான் தான் காரணமா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க ஒன்று. அதே போல் ஸ்வீடனும் என்ன பண்ணுறாங்கன்னா மூன்று போர்க்கப்பல்கள் பால்டிக் கடல் பகுதியில் பெரிய அளவுக்கான ரோந்து பணிகள் ஈடுபடுவதற்காக நன்கொடையாக அளிக்கிறாங்க. குறிப்பாக நம்ம எதுக்காகன்னா இப்போதான் எல்லாம் கத்தி கப்பலோட சுற்றுறாங்களே, கத்தி கப்பல் அப்படின்னா உள்ளே போகிற அந்த கேபிள் லைன் எல்லாம் கட் பண்ணி விடுறாங்க இல்லையா, அதனால அதை தடுப்பதற்காக நாங்கள் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கன்ற மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியா இந்தியாவில் குறிப்பாக பங்களாதேஷனுடைய தூதருக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. வாங்க வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே ஒரு ஃபென்சிங் போடுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்ததுன்னா சொல்லுங்கள், அதையும் மீறி நீங்கள் ஏன் வந்து த உங்கள் நாடாளுமன்றத்தில் ஏதோ உங்களுக்கு ஆப்போஸாக பேசுகிறீங்க, வந்து பதில் சொல்லிட்டு போங்கன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாங்க, ஃபண்டிங் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் நிறுத்த போகிறோம், இல்லைனா நீங்கள் ஒவ்வொரு நாடுகளும் ஒரு அஞ்சு பர்சன்ட் எவ்வளோ அஞ்சு பர்சன்ட் அந்த ஜிடிபியிலேருந்து ஒதுக்கணும், அப்படிலாம் நாங்கள் ஏன் ஃபண்டிங் கொடுக்கணுன்ற மாதிரி வந்து சொன்னாங்கல்ல.
நேட்டோ நாடுகளுக்கு.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போலந்து தரப்பில் நாங்கள் அஞ்சு பர்சன்ட் வந்து எங்கள் ஜிடிபியில் வந்து கொடுக்க தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகள் எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தெரியல, அவங்க ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும் மற்ற நாடுகள் ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையான்ட்டு. ஆனால் போலந்து தரப்பில் நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒரு ஆறு நாட்கள், இந்த ஆறு நாட்கள் நடக்கிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். ஏன் அப்படின்னா இப்போ அதனுடைய தொடக்கத்தை ஆரம்பித்து வச்சுட்டாங்க உக்ரைன். இதை விட இன்னும் பெரிய திட்டங்கள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். இப்போ தடங்களை மீறி இந்த தகவலை நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சிருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar ஆர்கே சேனலை. நன்றி, வணக்கம்.